ஏய், போயா போயா சங்கிச்சாமி, போயா போயா அடிமைச்சாமி. நாட்டுக்கு நல்லது பண்ண உனக்கு இங்க துப்புல. ஓனர் அமித்ஷாவ விட்டுட்டு வரவோ வக்குல. எவ்வளோதான் திட்டுனாலும் சூடு சொரண உனக்கில்ல. ஏன்னா உங்க அடிமை கூட்டம் துண்ணுற சோத்துல உப்பில்ல. தமிழ்நாட்டை சுத்தி பார்க்க சுற்று பயணம் போகிற, போற இடத்துல பொய்யா பேசி அடிய நீயும் வாங்குற. பொய் சொல்லி நடிக்கிற, காலை பூச்சி பொழைக்கிற, ஸ்டெர்லைட்ட விட்டுட்ட, பொதுமக்களை நீயும் விட்டுட்ட. ஏய், போயா போயா சங்கிச்சாமி, போயா போயா அடிமைச்சாமி. கீழடி வரலாற மறைக்க பாக்குது ஒன்றியம், அவன் கூட கூட்டணி வச்சு காட்டுறியே நீயும் நன்றியும். வெள்ள சட்டைய காவியா மாத்தி சுத்துற பாவியே, இங்க இருந்து டெல்லிக்கு ஓடுற நீயும் தாவியே, ஓடுற நீயும் தாவியே. போயா போயா சங்கிச்சாமி, போயா போயா அடிமைச்சாமி.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.